அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லாங்க. உங்களுடைய பர்ஸில் எப்போதுமே பணம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கணும். செலவானாலும் அது ரெண்டு மடங்கு வந்து வேகமாக நம்மக்கிட்ட வந்து சேரணும். வெளியில் யாருக்கிட்டையாவது பணம் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அவங்க ஏமாற்றாமல் கரெக்டான சமயத்தில் உங்களுடைய பணத்தை அவங்க திருப்பி தரணும். அதாவது செல்வ செழிப்பு எப்போதுமே நம்ம வீட்லேயும் நம்மளுடைய பர்ஸ்லேயும் நிரம்பி இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு சிம்பிளான பரிகாரத்தை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், அற்புதமான பலன் கிடைக்கும். ஏன் பணம் சேர்வதற்குன்னு இவ்வளவு பரிகாரங்கள் தினம் தினம் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். அதாவது எல்லாருக்குமே நான் சொல்லக்கூடிய பரிகாரம் செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சிலருக்கு அந்த ஆப்ஷன்ஸ் வந்து கிடைக்கும், ஒரு சிலருக்கு வந்து கிடைக்காது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்போ ஒரு அரச இலை வச்சு ஒரு பரிகாரம் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இலை வந்து கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும், சிட்டி சைடு இருக்கிறவங்களுக்கு வந்து கிடைக்காது. அப்போது இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு வேறு என்னென்னவெல்லாம் இருக்கோ அதெல்லாம் சொன்னால் தானே உங்களுக்கு வந்து தெரியும். அதனால தான் நிறைய பணவரவுக்குண்டான பர பரிகாரங்கள், கடன் தீர்வதற்கான பரிகாரங்கள்னு ரெகுலராக வந்து நம்ம சேனலில் சொல்லிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி கூட பார்த்திங்கன்னா காலையில் இது வளர்ப்பிறை வெள்ளிக்கிழமைனால இருக்கிறதுனால ஒரு குறிப்பிட்ட மூன்று பொருளை ஒன்றா சேர்த்து வச்சாவே நல்ல ஒரு கோடீஸ்வர யோகம் உண்டாகும்னு சொல்லி ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். அது பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு செய்கிறது தான். அதை வந்து பாதி பேர் செய்வாங்க. இன்னும் சில பேருக்கு பார்த்திங்கன்னா இது போல் செய்யறதுக்கான ஒரு டைமிங் வந்து கிடைக்காது. அப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு பணவரவு வந்து உண்டாகும். சரிங்களா? சரி, இப்போது இந்த நாளினுடைய சிறப்பு குறித்து பார்த்துட்டு இந்த பரிகாரத்தை நம்ம எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இன்றைக்கி ஜூன் மாதத்தின் இருபத்தி ஏழாம் தேதி, ஆனி மாதத்தின் பதிமூன்றாம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்திய ஒரு நாள், அவங்களுக்கு உரிய ஒரு நாள். மேலும் அவங்களை அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவானுக்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. மேலும் இது ஆஷாட நவராத்திரியில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, அதுவும் வளர்பிறை வெள்ளிக்கிழமை, ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். இறை வழிபாட்டின்படி இந்த சேர்க்கை இருக்குதுங்கும் போது லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்றைக்கி நமக்கு ரெண்டு எண்களுக்கான அற்புதமான சேர்க்கை இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா ஒன்பது ஒன்பது அப்படிங்கிற சேர்க்கை. அது எப்படி வருதுன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி தேதியானது இருபத்தி ஏழு, இதனுடைய கூட்டுத்தொகை ரெண்டையும் ஏழையும் ஆட் பண்ணும்போது ஒன்பதுன்னு வந்து கிடைக்கும். அடுத்ததாக இந்த வருஷமானது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இதனுடைய கூட்டுத்தொகை நமக்கு ஒன்பதுன்னு கிடைக்கும். அடுத்து ஆறு ஆறு அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கையும் இருக்குது. இந்த ஆறுங்கிற எண் சுக்கிரனுக்கு உரியது. அந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு கேட்டிங்கன்னா இது ஜூன் மாதம் அப்படிங்கிறதுனால ஆறாவது மாதம். அடுத்து வெள்ளிக்கிழமைங்கும் போது சுக்கிரனுக்குரிய கிழமைங்கிறதுனால அங்கே ஆட்டோமேட்டிக்காக இந்த நம்பரானது ஆக்டிவேட் ஆயிரும். சரி, இப்போ இத்தனை சிறப்பும் இருக்குது. இப்போ நீங்கள் காலையில் நான் சொன்ன அந்த பரிகாரத்தையும் செஞ்சுருந்தீங்கனாலும் இதையும் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக வந்து செய்யலாம். முடிஞ்ச அளவுக்கு சுக்கிர ஓர நேரத்தில் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இப்போ பகல் ஒன்று டு ரெண்டு அந்த நேரத்தில் நம்ம செய்யலாம். அதை தவற விட்டவங்க இரவு எட்டு டு ஒன்பது மணிக்கு வந்து செய்யலாம். மற்ற நேரத்தில் செய்யக்கூடாதான்னு கேட்டிங்கன்னா செய்யலாம். இருந்தாலும் நமக்கு கொஞ்சம் சீக்கிரமாக பணம் வந்து சேரணும், தடையில்லாமல் பணம் வரணும் அப்படிங்கும்போது இந்த ஓரை அறிஞ்சு நம்ம செஞ்சோம் அப்படிங்கும்போது நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஃபாஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். அதுக்காக தான் சொல்கிறது, மற்றபடி செய்யக்கூடாது அப்படின்ட்டுலாம் இல்லை. சரி, இது யாரெல்லாம் செய்யலான்னு கேட்டால் பண தேவை இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். இது செய்வதற்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. எந்த ஒரு கோடும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. இந்த வெள்ளை நிற பேப்பர் பார்த்திங்கன்னா சுக்கரனுடைய அம்சம் பொருந்தியது, அதுக்காக தான் பியூர் ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கிறோம். அடுத்தது எழுதுவதற்கு ப்ளூ கலரில் இங்க் வரக்கூடிய பேனாவே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், எந்த தவறும் கிடையாது. இல்லை க்ரீன் வச்சுருக்கீங்கன்னா க்ரீன் கூட எடுத்துக்கலாம், ஏதாவது ஒரு கலர். பிளாக் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. இந்த பேப்பர் பேனா ரெண்டையும் வச்சுட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய பிறந்த தேதி, அதாவது இப்போ நீங்கள் எந்த தேதியில் பிறந்தீங்களோ அதில் வர எண் அது வந்து நமக்கு முக்கியம். இப்போ வந்து நீங்கள் பத்தாம் தேதி பிறந்திருக்கீங்க அப்படிங்கும்போது பத்து அப்படிங்கிற எண் முக்கியம். பனி பதிமூன்றாம் தேதிங்கும்போது பதிமூணு அப்படிங்கிற நம்பர் வந்து முக்கியம். அதுபோல் நீங்கள் அந்த தேதியினுடைய எண்ணிக்கைப்படி நீங்கள் வந்து சீரியல் நம்பர் வந்து போடணும். ஒன்றுலேருந்து பத்து வரைக்கும், இல்லைன்னா ஒன்றுலேருந்து பதிமூணு வரைக்கும், இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் நம்பர் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு மகாலட்சுமி தாயாரினுடைய இந்த மந்திரத்தை வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு எழுத்து பீஜ மந்திரம், ஸ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீம். இதுதான். இது பார்த்திங்கன்னா எங்களுக்கு ரெய்கி கிளாஸில் வந்து கற்றுக் கொடுத்தாங்க. இதை வந்து நிறைய பேர் வந்து அப்போவே செஞ்சு நிறைய வந்து அவங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடச்சிதாவும் என் கூட படித்தவங்க எல்லாருமே வந்துட்டு சொன்னாங்க. நானும் வந்து ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்தேன், எனக்கும் ஓரளவுக்கு நல்லாவே இது ரிசல்ட் வந்து கொடுத்தது. அதனால தான் அதுவும் மற்ற நாளில் செய்கிறத காட்டிலும் இந்த வளர்ப்பிறை வெள்ளியில் செய்யட்டும்னு சொல்லிட்டு தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இதை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. ஸ்ரீம் ஸ்ரீம்னு பத்து முறையோ பன்னிரெண்டு முறையோ இருபத்தி ஏழு முறையோ உங்களுடைய பிறந்த தேதியின் அடிப்படைப்படி நீங்கள் எழுதிக்கோங்க. கீழே வந்து thank you அப்படின்னு வந்து எழுதிக்கோங்க, இல்லைன்னா நன்றி அப்படின்னு வந்து எழுதிக்கோங்க. இவ்வளவு தான் நம்ம பண்ண வேண்டியது. அடுத்ததாக ஒரு ரூபாய் நாணயம் வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த ஒரு ரூபாய்ங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியதாக பார்க்கப்படுது. மேலும் பணம் சேரணுங்கிறதுக்காக தான் இந்த பரிகாரத்தை செய்கிறோம். அதனால் இந்த காசு எடுத்துக்கிறது நல்லது. இப்போ இதை வந்து நல்லா தொடச்சிட்டு இப்போ நீங்கள் எடுத்து வச்ச அந்த பேனாவிலேயே இந்த காசு மேலே வந்துட்டு ஸ்ட்ரீம் அப்படிங்கிற இதே மந்திரத்தையே வந்து நீங்கள் எழுதுங்க. பேனாவில் எழுதும்போது அது கண்டிப்பாக வந்து நல்லா தெளிவாக தெரியாது. அதை பற்றியெல்லாம் கவலை வேண்டாம். நீங்கள் எழுதுறது உங்களுக்கு தெரிஞ்சால் போதும். அதாவது நான் இதை எழுதுகிறேன் அப்படிங்கிறது உங்கள் மனசுக்கு தெரிஞ்சால் போதும். ஸ்ட்ரீம்னு சொல்லி எழுதிக்கோங்க.
இப்போது இந்த பேப்பருக்குள்ளார இந்த காசை வச்சு நல்லா இந்த பேப்பரை மடிச்சுக்கோங்க. காசு கீழே விழுகாத மாதிரி நீங்கள் மடிச்சுக்கோங்க. இப்போது ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் இந்த பேப்பரை வச்சுட்டு உங்களை தேடி பணம் வர மாதிரி நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். பர்ஸில் நிறைய பணம் இருக்குது, நம்மளுடைய ஹேண்ட்பேக்கில் நிறைய பணம் இருக்குது, பீரோவில் நிறைய பணம் இருக்குது, பேங்க்கில் நம்ம பேரில் நிறைய பணம் வந்து டெபாசிட் ஆகிருக்கு. இந்த மாதிரிலாம் வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த பேப்பரை உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுருங்க. இதை நீங்கள் மாதம் ஒரு முறை மாற்றுனீங்க அப்படின்னா போதும். அதுவும் டேமேஜ் ஆனால் மட்டும் மாற்றுங்க, இல்லைன்னா இது வந்து அப்படியே இருந்துட்டு போட்டும். இந்த ஒரு ரூபாயும் இந்த பேப்பருக்குள்ளாரியே இருக்கட்டும். இது எங்கே இருக்குதோ அங்கே அற்புதமான பணவரவு வந்து ஏற்படும். நம்பிக்கையோடு செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.